Hello everyone, welcome to NCS academy. இன்றைக்கி நம்ம பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாக்கள், அது மார்ச் மாதம் 2023 கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள், அவைகளை வந்து ஒவ்வொன்றா இப்போ பார்ப்போம். முதல் வினா இப்போ பார்க்குறீங்க, இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது தெரியுது, இது வந்து ஒரு காடை பற்றி இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ காடுகள் அழித்தல் எதை முன்னிறுத்தி செல்வதில்லை? வேகமான ஊட்டச்சத்து சுழற்சி, இதை முன்னிறுத்தி இருப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வினா இப்போ பார்த்துக்கிறீங்க, இது வந்து ஒரு ஏலக்காய், இது சார்ந்த ஒரு வினா தான் வரப்போகுது. என்ன இருக்குன்னு யோசிங்க. ஏலக்காய் டேஷ் குடும்பத்தைச் சேர்ந்தது. என்ன குடும்பம் அது? சிஞ்சிபெரேஜி. இப்போ பார்க்குறீங்க, இது மண், இது மண் சார்ந்த ஒரு வினாவாக தான் இருக்கும். அது என்ன வினாவாக இருக்குன்னு யூகிங்க. அடுத்து வினாவை என்னன்னு பார்ப்போம். இப்போ சாகுபடிக்கு ஏற்ற மண், சரியான விடை பசலை மண். அடுத்த வினா என்னன்னு பார்ப்போம். இப்போ இங்கே வந்து திசு வளர்ப்பு பற்றி நான் படம் இருக்குது, இது சார்ந்த ஒரு வினா தான் இப்போ வரப்போகுது. வைரஸற்ற தாவரங்கள் டேஷில் இருந்து உருவாக்கப்படுகின்றன. அப்போ இதில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இதனுடைய விடையை, ஆக்கத்திசு வளர்ப்பு. இப்போ ஃபோட்டோவில் இருக்கவங்க யாருன்னு தெரியுது, இவங்க சார்ந்த ஒரு வினா தான் இப்போ வரப்போகுது. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டாக்டர் MS Swaminathan. அடுத்த வினா, இது ஒரு தாவரம், தாவரத்தை பார்க்குறீங்க, இது என்ன தாவரம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா இது சார்ந்த வினா உங்களுக்கு கிடச்சிருக்கும், யோசிச்சு வைங்க. இப்போ வினா என்னன்னு பார்ப்போம். டெப்ரோஷியா பர்பூரியாங்கிறது இந்த தாவரத்தினுடைய பெயர். இது எதுக்கு பயன்படுத்தப்படுது? தழை உரமாக பயன்படுத்தப்படுது. அடுத்தது இங்கே பார்க்குறீங்க பெருவித்து, இது சார்ந்த ஒரு வினா தான். என்ன வினான்னு பார்ப்போம். இப்போ எது பெரு கேமிட்டக தாவரத்தை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருப்பை, கருப்பைங்க தான் மெகாஸ்போர் அல்லது பெரு கேமிட்டகம் அப்படின்னு பேர். அடுத்தது இங்கே வந்து சில நுண்ணுயிரை பார்க்குறீங்க, அது ஒரு நோய் ஏற்படுத்தக்கூடிய நோயை பார்த்துருக்கீங்க. இது என்ன நுண்ணுயிரி, என்ன நோய் அப்படிங்கிறதா வினா. இப்போ பாருங்கள், மகுடக்கழலையை உண்டாக்கும் பாக்டீரியா. இதுதான் மகுடக்கழலை. இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் வந்து மகுடக்கழலை நோய். அதை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாவுடைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. Agrobacterium tumefaciens, Agrobacterium tumefaciens.
Thank you for வாட்சிங். இதே மாதிரி அடுத்தது இதில் 2 மதிப்பெண் மற்றும் 3 மதிப்பெண் வினாக்கள் வீடியோக்கள் அடுத்தது வரும். அதை பார்த்து பயனடைங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.